கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஆசீர்வாதமான இந்த நேரத்திலும் தேவனுடைய வார்த்தையாக அதன் தலைப்பாக நாம் எடுத்துக்கொள்வோம். கர்த்தர் சகலத்தையும் செய்ய வல்லவர் என்கிற தலைப்பிலே தேவனுடைய வார்த்தைக்கு நேராக செல்லுவோம். அன்பு தேவ பிள்ளைகளே, என்னால் ஆசீர்வாதமான இந்த நேரத்திலும் வேதத்தில் ஒரு வசனத்தை நாம் தியானிப்போம். யோபு புஸ்தகம் 42ஆம் அதிகாரத்திலே 2வது வசனத்தை வாசிப்போம். தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறேன். யோபு சொல்லுகிறார், தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைபடாது. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, யோபு என்ற பக்தன் பார்க்கும் பொழுது, இந்த 41 அதிகாரத்திலே பார்க்கும் பொழுது தன்னை நீதிமான் என்றே சொல்லிக் கொண்டான். அவ்வாறாகவே தன்னை எண்ணிக்கொண்டிருந்தான். இறுதியாக இந்த வசனத்தை இந்த அதிகாரத்திலே பார்க்கும் பொழுது யோபு தேவனிடத்தில் மன்னிப்பு கேட்கிறார். யோபு கர்த்தரிடத்தில் மன்னிப்பு கேட்கிறார். ஏன் என்று சொன்னால், தனது துயரத்தின் நடுவில் தனக்கு தெரியாததை பேசியதற்கு அவர் மன்னிப்பு கேட்டார். நம்ம அதிகாரத்தில் பார்க்கிறோம், அநேக இடங்களிலே யோபு குறித்து சூழ்நிலையானது, ஒரு மனிதன் ஒரு சூழ்நிலை மோசமாக வரும்போது, நெருக்கமாக வரும்போது, கஷ்டமாக வரும்போது அவர் என்ன சொல்கிறார்னு சொன்னால், அந்த மனிதன், நான் இவ்வளவு நாள் இந்த தேவனை வணங்கி கொண்டிருந்தேன், ஜெபித்து கொண்டிருந்தேன், தவறாமல் வேத வார்த்தைகளை தியானம் செய்து கொண்டிருந்தேன், குடும்ப ஜெபத்திலே தரித்திருந்தேன், ஆலயங்களை செல்வதிலே உறுதியாக இருந்தேன், எல்லாவற்றிலும் உறுதியாக இருந்தேன். ஆனால் ஏன் எனக்கு இந்த சோதனை, எனக்கு ஏன் இந்த வேதனை? எனக்கு அன்பானவர்களே, தேவன் யாரையும் சோதிக்கிறவர் அல்ல, தேவன் யாரையும் கைவிடுகிறவரும் அல்ல. தன்னோட பிள்ளைகளை தன் அண்டையில் சேர்க்க விரும்புகிற ஆண்டவர் தான் இயேசு. இந்த தினத்திலும் இந்த வார்த்தை கேட்கிற உங்களுக்கு, தொலைக்காட்சி மூலமாக கேட்கிற உங்களுக்கு, ஐயோ எனக்கு ஏன் இத்தனை சோதனை, எனக்கு ஏன் இவ்வளவு வேதனை அப்படின்னு சொல்லி எண்ணிக்கொண்டே இருக்கிறீங்களா?
இயேசு சகலத்தையும் செய்ய வல்லவர் என்கிறதை நீங்கள் உறுதியாக காணப்படும் போது, எனக்கு செய்வார் என்று சொல்லி உறுதியாக நீங்கள் இருக்கும்போது அதை குறித்து நீங்கள் வேதனைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சில நேரத்தில் நாம் முறுமுறுப்போம். ஆண்டவருடைய நம்முடைய காரியம் நடைபெறாத இருக்க நேரத்தில் நாம் முறுமுறுப்போம். அப்படி முறுமுறுக்கும் போது நாம் என்ன செய்கிறோம்? சில ஆசீர்வாதங்களை இழந்து விடுகிறோம். ஆனால் நம்ம அந்த ஆசீர்வாதம் இழந்து போகாதபடி கிறிஸ்துவுக்குள் உறுதியாக இருக்கணும். அப்படிதான் நாம் இருக்க வேண்டும். ஏன் சொன்னால், ஒரு வசனத்தை பார்க்கும் பொழுது ஆதியாகமம் புஸ்தகத்தில் ஆதியாகமம் 18ஆம் அதிகாரம் 14வது வசனம், ஆதியாகமம் 18ஆம் அதிகாரம் 14வது வசனம் சொல்லுகிறது, கர்த்தரால் ஆகாத காரியம் உண்டோ? உற்பவ காலத்தில் உன்னிடத்தில் திரும்புவேன், அப்பொழுது சாராளுக்கு ஒரு குமாரன் இருப்பான். பாருங்க, ஒரு ஆசீர்வாதம் ஆண்டவர் கொடுக்கிறார். ஆபிரகாமை அழைத்த ஆண்டவர் ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். ஏன் என்று சொன்னால், நீண்ட நாட்களாக அவருக்கு குழந்தை இல்லை. குழந்தை இல்லாத நாட்களிலே அவர் பாரத்தோடு இருக்கிறார். வயதாகிவிட்டது. பெண் சாராளுக்கும் வயதாகிவிட்டது. வயதாகிவிட்ட நேரத்தில் இனி குழந்தை பிறக்குமா என்கிற ஒரு அந்த பெண்களுக்கு உண்டான ஆச்சாரமும் சாராளுக்கு முடிந்து விட்டது. இனி இந்த வயதான நாட்களில் எங்கே நமக்கு குழந்தை பிறக்கும் என்று சொல்லி எண்ணிக்கொண்டு இருந்த நேரத்தில் தான் இந்த வார்த்தையை சாராள் நகைத்து நினைக்கிறாள், நகைத்து சொல்லுகிறாள். பாருங்க, நான் எனக்கு அன்பானவர்களே, அந்த நகைத்து சொல்லும்போது அந்த ஒரு வேதனை இருந்திருக்கலாம் சாராளுக்கு. எப்படின்னு சொன்னால், எனக்கு வயதாகி விட்டது, ஆனால் ஆண்டவர் ஒரு ஆசீர்வாதத்தை தருகிறாரு, இந்த ஆசீர்வாதத்துக்கு உகந்தவளா நான் இருக்கிறேனான்னு சொல்லிட்டு சாராள் மிகுந்த வேதனையோடு இருந்திருக்கலாம் இல்லையா? இன்னைக்கு அநேகர் குடும்பத்தில் பிள்ளைகளுக்கு திருமணமாகி விடுகிறது. தன்னுடைய மகளுக்கோ அல்ல மகனுக்கு திருமணம், தன்னுடைய மருமகளுக்கோ குழந்தை இல்லாமல் இன்னைக்கு அநேகர் பாரத்தோடு இருப்பீங்க. தேவனுடைய கரத்தில் தான் அந்த உற்பவ காலம் கூட இருக்கிறது. இந்த 14ஆம் அதிகாரத்தில் நீங்கள் வாசிக்கும் போது கர்த்தர் வந்து என்ன செய்கிறான்னு சொல்லியாச்சுன்னு சொன்னா, அவருக்கு தரிசனமாகிறார். யாருக்கு தரிசனம்? ஆபிரகாமும் தரிசனமாகிறார். நீங்கள் அந்த அதிகாரத்தை ஒன்னுலேருந்து நீங்கள் வாசிச்சிங்கன்னு சொன்னா, அவர் அந்த இல்லத்திலே 3 புருஷர்கள் அவருக்கு எதிரே நின்றார்கள் என்று சொல்லி 2வது வசனம் பார்க்கிறோம். அவர்களை கண்டவுடனே ஆபிரகாம் கூடார வாசலிருந்து அவர்களை எதிர்கொண்டு ஓடி தரை மட்டும் குனிந்து, ஆண்டவரே, உம்முடைய கண்களில் எனக்கு கிருபை கிடைத்ததினால் நீர் உமது அடியானை விட்டு கடந்து போக வேண்டாம்.
பாரு எனக்கு அன்பானவர்களே, தேவ 3 பேராக மனுஷர்கள் வருகிறார்கள் ஆபிரகாம் இல்லத்திலே. இல்லத்திலே வந்த காரணம் என்ன? இயேசு நம்ம வீட்டுக்கு வருகிறார் என்று சொன்னால், இன்னைக்கு இது பார்க்கிற அன்பு தேவ பிள்ளைகளே, கேட்கிற அன்பு தேவ பிள்ளைகளே, நாம் ஆண்டவரிடத்தில் நீண்ட நாட்களாக ஒரு விண்ணப்பத்தை வைத்திருப்போம். அந்த விண்ணப்பமானது தாமதமாய் கொண்டே இருக்கிறேன்னு சொன்னா நீங்க வேதனைப்பட வேண்டாம். கஷ்டங்கள் வருதா நீங்க கவலைப்பட வேண்டாம். ஏன்னு சொன்னால் ஒவ்வொன்றுக்கும் ஒரு காலம் உண்டுன்னு சொல்லி பிரசங்கர் சொல்லியிருக்கிறார். அதே போல தான் பாருங்க, இந்த ஆபிரகாமுக்கு நீங்க பார்க்கும் பொழுது அந்த காலம், அதுக்குண்டான காலம் வருகிறது. அப்ப அந்த காலத்துல வரும் பொழுது இந்த இடத்துல என்ன நடக்கிறதுன்னு சொன்னா, இந்த அதிகாரத்தை நீங்க பார்க்கும்போது ஆபிரகாமும் சாராளும் வயது சென்று முதிர் வயதுள்ளவர்களாக இருந்தார்கள். ஸ்திரீகளுக்குள்ளே வழிபாடு சாராளுக்கு நின்று போயிட்டு. ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார், சாராளுக்கு குழந்தை பிறக்கும் என்று ஆசீர்வதிக்கிறார். ஆபிரகாம் எண்ணுகிறார் தனக்கும் வயதாகிவிட்டது என்று சொல்லி இந்த இடத்துல இருக்கிறது, வயதாகிவிட்டது ஆபிரகாமுக்கோ. அதே போல சாராளும் ஆண்டவர் சொல்ற நகைக்கிறாள். ஆனால் ஆண்டவர் அறிகிறார். ஆனால் பெண்களுக்கு உண்டான அந்த வழிபாடு நின்று போனால் குழந்தை பிறக்குமோ என்று சொல்லி ஒரு வேதனை இருக்கிறது. ஆனால் ஆண்டவர் ஆசிரிக்க ஆண்டவர் நிச்சயமாக கைவிட மாட்டார். இதை கேட்டுக்கொண்டிருக்க அருமையான தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் சொல்லுகிற இன்னைக்கு யார் யார் வீட்டில் எனக்கு குழந்தை இல்லைன்னு சொல்லி எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறீங்களா? ஆண்டவர் நிச்சயமாக புத்திர சுவீகாரத்தின் ஆவியை நமக்கு தந்து ஆசீர்வதிப்பார். நாங்க ஒரு சாட்சியாக ஒரு காரியத்தை சொல்ல விரும்புகிறேன். என்னுடைய ஊழிய பாதையிலே நான் சென்ற நேரத்தில் கிராம ஊழியங்கள் அதிகமாக நான் செல்வது உண்டு. கன்வென்ஷன் ஸ்பீக்கராகவும் செல்வதுண்டு. நற்செய்தி கூட்டங்கள், விடுதலை பெருவிழா கூட்டங்கள், ஆசீர்வாத கூட்டங்கள் என்று சொல்லி தொடர்ந்து செல்வதுண்டு. தேவன் அறியாத ஜனங்கள் மத்தியில சென்று தேவனை குறித்து சொல்லுகிறோம். அப்படி செல்ல நேரத்தில் வத்தலக்குண்டு என்கிற பகுதியிலே அங்கே ஒரு கிராமத்துக்கு சென்றிருந்தோம். அந்த கிராமத்துக்கு சென்ற போது அவர்கள் வேறு மதத்தை சார்ந்தவர்கள், கிறிஸ்தவர்கள் அல்ல. ஆனால் இயேசு மேல் ஒரு நம்பிக்கை அவர்களுக்கு உண்டு. 9 வருஷங்களாக குழந்தை இல்லாதபடி இருக்கிறார்கள். அதற்கு அவர்கள் எத்தனையோ ஆலயங்கள், அவர்கள் மார்க்கத்தை சார்ந்த ஆலயங்கள் சென்றார்கள். சென்ற போதெல்லாம் அவர்களுக்கு வந்து அந்த குழந்தை இல்லாமல் தவி காணப்பட்டது. அப்போ அந்த கிராமத்தில் நாங்கள் போன நேரத்தில் அங்கே நடந்ததான நிகழ்வு என்னன்னு சொன்னால், ஒரு இல்லத்தில் வைத்து ஜெபம் பண்ணும்படியாக தேவன் கிருபை செய்தார். ஒரு தேவ பிள்ளை இல்லமான இருக்கிற வீடு இருக்கு, அந்த வீட்டில் வச்சு ஜெபம் நடந்துடுச்சு. இந்த ஜெபம் நடக்கிற நேரம் அந்த சகோதரி வந்து கலந்து கொண்டார். புறஜாதியை சார்ந்த 9 வருடங்களா குழந்தை இல்லாத சகோதரி வந்து கலந்து கொண்டார்.
கலந்து கொண்டு அங்கே தேவ வார்த்தை கொடுக்கும்படியாக தேவன் எனக்கு ஒரு வாய்ப்பினை தந்தார். வாய்ப்பினை தரும்போது அன்னாளை குறித்து அங்கே தேவனுடைய வார்த்தை கொடுக்கதாக இருந்தது. அன்னாளுக்கு வந்து ரொம்ப நாட்களாக குழந்தை இல்லை என்றும் தேவன் அவர் கர்ப்பத்தை கனியை ஏற்ற நேரத்தை ஆசீர்வதித்தார் என்று சொல்லி ஒரு பொருத்தனையோடு அன்னாள் காணப்பட்டாள் என்று சொல்லி அந்த காரியத்தை தெளிவாக சொன்னது என்னன்னு சொன்னா, நீண்ட நாட்களாக குழந்தை இல்லாத அன்னாள் ஒரு பொருத்தனையோடு தேவனுடைய சமூகத்தில் காணப்பட்டாள். ஆண்டவருடைய சமூகத்தில் சொன்ன காரியம் என்ன? தனக்கு குழந்தை பிறந்தால் முதல் குழந்தை ஆலயத்தை கொண்டு விடுவேன் என்று சொல்லி. அப்ப அந்த பொருத்தனையை தேவன் அறிந்தார். எனக்கு அன்பானவர்களை, நாம ஒரு பொருத்தனையோடு இருக்கணும். அப்ப இந்த பொருத்தனையோடு சொன்ன அந்த செய்தியை கொடுக்கும்போது முறுமுறுத்தால் என்று சொல்லிட்டு எங்கேயும் சொல்லப்படவில்லை, வேதனைப்பட்டால் என்றுதான் அன்னாள் சொல்லுகிறது. வேதத்தில் பார்க்கிறோம், 1 சாமுவேல் 1ஆம் அதிகாரத்தில் அன்னாள் விசனம் அடைந்தால் கண்ணீரோடு ஆண்டவர் சமூகத்தை அழுதிருக்கலாம். அப்ப அப்படி இருந்த நேரம் தான் பாருங்க, ஆண்டவர் எவ்வளவு பெரிய ஆச்சரியத்தை செய்தார். தேவன் அன்னாளுக்கு ஒரு குழந்தையை கொடுத்தார். அந்த ஆசீர்வாதம் அநேக ஆண்டுகளுக்கு பின்பாக அன்னாள் கிடைத்தது என்று சொல்லி வேதத்திலே பார்க்கிறோம். இந்த காரியத்தை அந்த கிராமத்திலே சொல்லி கொண்டிருந்த நேரத்திலே அது முடிந்த பின்பாக, அந்த ஜெபம் முடிந்த பின்பாக அருமையான அன்பு சகோதரி வந்தார்கள். வந்து கேட்டாங்க, ஃபாதர், எனக்கு ரொம்ப நாளாக குழந்தை இல்லை, எனக்கும் இந்த ஆசீர்வாதம் கிடைக்குமா? உங்க இயேசு, நீங்க வணங்குற இயேசு எனக்கு செய்வாரா அப்படின்னு தான் கேட்டாங்க. அப்ப நாங்கள் ஒரே ஒரு வார்த்தை சொன்னோம். அங்க பைபிள்ல அன்னாளை ஆசீர்வதித்த ஆண்டவர் இயேசுவை விசுவாசித்தால் என்று பார்க்கிறோம். அந்த விசுவாசம் உங்களுக்கு இருந்தால் இந்த இயேசு உங்களுக்கு நிச்சயமாக குழந்தை கொடுப்பார் சிஸ்டர் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னோம். பாருங்க எனக்கு அன்பானவர்களே, அவர்களுடன் அந்த விசுவாசத்தை உறுதியாக பற்றி கொண்டு அன்று முதற்கொண்டு இந்த ஆண்டவராகிய இயேசுவை அவர்கள் எப்படி தொழுதார்கள்னு சொல்லி தெரியல, ஆண்டவரிடத்துல மன்றாடினாங்க, கேட்டாங்க. புறஜாதியை சார்ந்த ஒரு ஸ்திரீ, அன்பு சகோதரி, ஆண்டவர் ஒரு 6 மாசத்துக்கு பிற்பாடு ஆண்டவர் செய்த அதிசயம் என்ன தெரியுமா? அவங்க ஃபோன் பண்ணி அருமையான எங்களை அழைத்து சென்ற ஊழியக்காரர் இடத்துல இந்த காரியத்தை சொன்னாங்க. வந்த ஃபாதர்கிட்ட சொல்லிருங்க, எனக்கு இயேசு குழந்தை கொடுத்தார் என்று சொல்லி. அதே போல நாங்களும் அதை கேட்டு சந்தோஷப்பட்டோம். முதலாவது தேவனுக்கு நன்றி செலுத்தினோம். ஆண்டவரே, நீர் என்ன செய்தீர், அந்த சகோதரிக்கு குழந்தை கொடுத்தபடியால் உமக்கு நன்றி.
கிறிஸ்துவுக்கு அன்பானவர்களே, ஒரு ஊழியக்காரர் ஜெபம் செய்தால் அதை ஆண்டவர் செய்கிறவர் மாத்திரமல்ல, தொலைக்காட்சி மூலமாக பார்த்து கொண்டிருக்கிற கூட கர்த்தர் நிச்சயமாக குழந்தை தந்து ஆசீர்வதிக்கிறவர். அந்த விசுவாசத்தோட ஆண்டவர்கிட்ட கேளுங்க. ஆண்டவர்கிட்ட கேட்கும் நிச்சயமாக அவர் செய்வார். எனக்கு அன்பானவர்களே, அதுதான் இந்த இடத்துல பாருங்க, சாராள் நீண்ட வருடங்களாக குழந்தை இல்லாத இருந்த சாராளுக்கு தேவன் ஆசீர்வதித்தாரா இல்லையா? ஆசீர்வதித்தார் இல்லையா? பெண்களுக்கு உண்டான அந்த வழிபாடு எல்லாம் முடிந்த பிறகு கூட தேவன் அவரை கைவிடவில்லை. குழந்தையை கர்த்தர் கொடுத்தார். குழந்தை கொடுத்த மாத்திரமல்ல, குழந்தை கொடுத்து ஆசீர்வதித்தார். அல்லேலூயா. எனக்கு அன்பானவர்களே, எனக்கு கர்ப்பத்தின் கனி இன்னும் கிடைக்கலன்னு யார் யார் இப்போ கேட்டுக்கொண்டு இருக்கிறீங்களா? இயேசு சொல்லுகிறார், என் மகனே, என் மகளே, உன் கர்ப்பத்தின் கனியை நான் ஆசீர்வதிப்பேன். நீ என்னை தேடு, என்னை நோக்கி கூப்பிடு. வேதம் அதுதான் சொல்லுகிறது. எரேமியா 33ஆம் அதிகாரத்தில் 3ஆம் வசனம் பாருங்க. என்னை நோக்கி கூப்பிடு, அப்பொழுது நான் உத்தரவு கொடுத்து நீ அறியாததும் உனக்கு எட்டாததுமான பெரிய காரியங்களை செய்வேன். அந்த காரியங்களை செய்கிறது இயேசுதான். ஊழியக்காரர்களாக நாங்கள் ஜெபிக்க தான் முடியும். அதை அந்த வசனங்களை பற்றி கொண்டு விசுவாசித்து ஆண்டவர் நோக்கி நீங்க மன்றாட வேண்டும், ஜெபிக்க வேண்டும். நீங்கள் அப்படி இருக்கும்போது தேவன் நிச்சயமாக உங்களுடைய ஜெபத்தை கேட்டு பதில் தருவார். அவர் கைவிட மாட்டார். உங்களை ஒருபோதும் கைவிடுகிற தேவன் இயேசு அல்ல. எனக்கு அன்பானவர்கள், தேவன் நம்மளை ஆசீர்வதிக்க ஆண்டவர். சரிங்களா? அப்ப சாராளுக்கு ஆண்டவர் என்ன செய்தார்? அந்த ஆசீர்வாதத்தை கொடுத்தார். ஆபிரகாமுக்கும் சாராளுக்கும் வயது முதிர்ந்த நாட்களிலே அந்த ஆசீர்வாதம் கிடைத்தது. அதே போல யோபு நீங்க பார்க்கும்போது யோபு 42:2 தன்னை தாழ்த்தினார். தேவரி சகலத்தையும் செய்ய வல்லவர் என்று சொல்லி தன்னை நீதிமான் என்று சொல்லி கருதி கொண்டு இருந்து தேவனுக்கு முன்பாக அநேக காரியங்களை தெரியாதபடி பேசிவிட்டார். மன்னிப்பு கேட்பது மாத்திரமல்ல, இந்த வசனமான என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், கர்த்தருடைய சமூகத்திலே அவர் தன்னை தாழ்த்தினார். நம்மை தாழ்த்த வேண்டும். இன்னைக்கு நாம் எல்லாத்திலும் பெரியவன் என்று சொல்லிக் கொள்வதை விட நம்மளை நாமே நாம் தாழ்த்த வேண்டும். தாழ்த்தும் போது ஒரு ஆசீர்வாதம் உண்டு. ரெண்டாவது காரியம், அவர் என்ன செய்யறாருன்னா, ஒரு பூரண சர்க்குணரா இருந்தால் ஆசீர்வாதம். கிறிஸ்துவுக்குள்ளாக ஒரு பூரண சர்க்குணரா இருந்தால் ஆசீர்வாதம். சரிங்களா? முதல் காரியம் அது யோபு சகலத்தை செய்ய வல்லவர்ங்கிறத பார்த்தோம். ரெண்டாவது காரியம், அவர் பூரண சர்க்குணரா நாம இருந்தால் அவர் ஆசீர்வாதம் உண்டு. அதுக்கு மையமாக ஒரு வசனத்தை நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால், மத்தேயு சுவிசேஷத்துல 19ஆம் அதிகாரம் நீங்க பார்க்கும் பொழுது அங்கே ஆசை நிறைந்த ஒரு வாலிபனை குறித்து நாம் பார்க்கிறோம். ஆசிய, அதாவது வசதியிலே உயர்வான ஸ்தானத்தில் இருந்த ஒரு நபரை குறித்து நாம் பார்க்கிறோம். அவன் தன்னுடைய ஆசையில பாருங்க, 19ஆம் வசனத்தில் அவர் சொல்றார், வேதத்தில் பார்க்கிறோம். அவர் ஒருவன் வந்து ஆண்டவர் நோக்கி சொல்ல, நல்ல போதகரே, நித்திய ஜீவனை அடைவதற்கு நான் எந்த நன்மை செய்ய வேண்டும் என்று கேட்டான். அப்ப ஆண்டவர் சொல்ல, நீ என்னை நல்லவன் என்று சொல்வானேன்? தேவன் ஒருவன் தவிர பூமியில வேற நல்லவர் ஒருவரும் இல்லை. நீ ஜீவனில் பிரவேசிக்க விரும்பினால் கற்பனைகளை கைக்கொள். நித்திய ஜீவன் ஒரு மனிதன் பிரவேசிக்க விரும்பினால் அவன் கற்பனைகளை கை கொள்ள வேண்டும். என்ன கற்பனைன்னு சொன்னாருன்னா, கொலை செய்யாது இருப்பாயாக, விபச்சாரம் செய்யாத இருப்பாயாக, களவு செய்யாதிருப்பாயாக, பொய் சாட்சி சொல்லா இருப்பாயாக, உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக, உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்தில் அன்பு கூறுவாயாக அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாலிபன் பாருங்க, ஒரு நித்திய ஜீவன் அடைவதற்கு அந்த ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்ள என்ன செய்யணும் போதகரேன்னு சொல்லி கேட்கிற நேரத்துல இயேசுட்ட அவர் இந்த காரியங்கள் இன்னைக்கு அதுதான் நமக்கும் நித்திய ஜீவனை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அன்பான தேவ பிள்ளைகளே, நாம் இந்த காரியங்களை இந்த கற்பனைகளிலே இருக்க வேண்டும். கொலை செய்யக்கூடாது, விபச்சாரம் செய்யக்கூடாது, களவு செய்யக்கூடாது, பொய் சாட்சி சொல்லக்கூடாது, பெற்றோர்களாகிய உங்களுடைய தாய் தகப்பனையும் கனம் செய்ய வேண்டும். அதுதான் நம்ம முக்கியமா இருக்கணும். அதே போல நீங்கள் உங்களிடத்தில் அன்பு கூறுவது போல பிறனிடத்தில் என்ன செய்யணும்? அன்பு செலுத்தணும். அப்ப அந்த வாலிபன் உடனே அடுத்து என்ன சொல்றாரு பாருங்க, அந்த அதிகார மத்தேயு 19 தொடர்ந்து பார்க்கிற நேரம் ஆண்டவர் பார்த்து சொல்றாரு, இதெல்லாம் என் சிறு வயசு முதல்ல நான் செய்துட்டு இருக்கேன் ஐயா, இதெல்லாம் எனக்கு வந்து தெரியும், இன்னும் என்னிடத்துல என்ன குறைவு இருக்குன்னு சொல்லி கேட்கிற நேரத்துல ஆண்டவர் சொல்றாரு பாருங்க, அழகா சொல்றாரு. 21வது வசனத்தை நீங்க பார்த்து, நீ பூரண சற்குணரா இருக்க விரும்பினால், பூரண ஆசீர்வாதங்களோடு நீ இருக்க விரும்பினால் போய் உனக்கு உண்டான சொத்துக்கள் என்ன செய், எல்லாவற்றையும் விற்று தரித்திரத்துக்கு கொடு. ஒன்றும் இல்லாதவருக்கு உன்னோட ஆசை எல்லாத்தையும் விட்டு என்ன செய், ஏழைகளுக்கு கொடுத்து விடு, கஷ்டப்படுறவங்களுக்கு கொடுத்து விடு. அப்போ பரலோகத்தில் உனக்கு என்ன செய்யும், பொக்கிஷம் உண்டாயிருக்கும். அதுக்கப்புறம் நீ என்னை பின்னி பற்றுவ, உனக்கு ஆசீர்வாதம் உண்டு. பாருங்க எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம். இன்னைக்கு அநேகர் தனக்கு சொத்து இருந்தா ஆசீர்வாதம், வீடுகள் இருந்தா ஆசீர்வாதம், பணம் இருந்தா ஆசீர்வாதம், வேலை இருந்தா ஆசீர்வாதம் சொல்லி ஓடிக்கொண்டு இருக்கிறாங்க. பிற இடத்து அன்பு கூறுவது கிடையாது, தான் என்கிற பெருமையோடு இருக்கிறாங்க. நாம இயேசு எப்படி நம்மால் தான் அன்பா இருக்கிறாரோ அதே போல நாம் மற்ற இடத்தில் அன்பா இருக்க வேண்டும் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே. அது மாத்திரமல்ல, இயேசு பாருங்க, இந்த காரியத்தை யார்கிட்ட சொல்ற? சீஷர்கிட்ட சொல்றாரு. எனக்கு அன்பான தேவ, பரலோக ராஜ்யத்தை பிரவேசிக்கிறதுக்கு ஐஸ்வரனுக்கு வாய்ப்பே கிடையாதான். அழகா தேவன் சொல்றாரு. ஐஸ்வரன் தன் பணத்தை பின்பற்றி தான் போகிறான், தன்னுடைய பேரும் புகழும் பின்பற்றி தான் போகிறான். எனக்கு இவ்வளோ சொத்து இருக்கு, இவ்வளோ வீடு இருக்குன்னு சொல்லிட்டு போய் கொண்டு இருக்கிறான். பாருங்க, சாலைகளில் இன்னைக்கு எவ்வளோ பேர் தர்மம் எடுத்துக்கொண்டு இருக்கிறாங்க. எத்தனை பேர் பெற்றோர்கள் தன்னுடைய பிள்ளைகள் கைவிடப்பட்டவர்களாக இருக்கிறாங்க. நம்ம அன்பு இருக்கணுங்க. குடும்பத்துல தாய் தகப்பனுங்கிற ஒரு அன்பு இருக்கணும். கிறிஸ்துவுக்கு அன்பானவர்களை தாய் தகப்பனார் உயிரோடு இருக்கிற வரைக்கும் அந்த அன்பு தெரியாது. எல்லாம் கோபப்பட்டுட்டு இருப்போம். பெற்றோர்கள் சொல்லும்போது, நன்மையான காரியத்தை சொல்லும்போது கோபப்படுகிறோம். அது ஆசீர்வாதம் அல்ல. எபேசியர் 6:1-2 நீங்க பார்த்தீங்கன்னா, உன் தாயும் தகப்பனையும் கனம் பண்ணுவாயாக என்பதே வாக்குத்தத்தம் முதலாம் கற்பனையா இருக்கிறதுன்னு சொல்லிட்டு, அப்படி கனம் பண்ணும்போது அவர்கள் ஒரு ஆசீர்வாதம் உண்டு, பூரண சர்க்குண ஆசீர்வாதம் அங்கே உண்டு. நித்திய ஜீவனை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் அந்த ஆசீர்வாதம் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆண்டவர் சொன்ன கற்பனைகளை அதை கை கொள்ள வேண்டும். நல்ல பிள்ளை, நல்ல நம்ம என்ன செய்யணும்னா பாருங்க, நமக்கு காரியங்கள் எல்லாவற்றிலையும் நம்ம சரியாக இருக்கணும். தேவனுக்கு பிரியமில்லாத காரியத்துல இருக்கக்கூடாது. நித்திய ஜீவனுங்கிறது ஒரு ஆசீர்வாதமான காரியம். அதான் ஆண்டவர் அதை இந்த ஒரு வாலிபன், அதாவது ஆசி உள்ள வாலிபன், நல்ல வசதி படைத்த ஒரு வாலிபனை குறித்து கர்த்தர் உவமையாக பேசியிருக்கிறார். மூணாவது காரியம் என்ன தெரியுமா? மூணாவது காரியம், தேவனுடைய சித்தத்தின்படி நாம் நடக்க வேண்டும். ஆண்டோட சித்தத்தின்படி நடந்தால் நமக்கு ஆசீர்வாதம். அந்த ஆண்டவருடைய சித்தம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, வேதத்துல நீங்க பார்க்கும் பொழுது மார்க் 14ஆம் அதிகாரத்துல 36வது வசனத்துல நீங்க பார்க்கும் பொழுது அங்கே ஆண்டவர் என்ன செய்கிறார்? கெத்செமனே தோட்டம் சென்று ஜெபிக்கிறார். கெத்செமனே தோட்டம் சென்று ஜெபித்து அங்கே என்ன சொல்ல, வியாக்குலப்படுகிறார். வியாக்குலப்பட்டு அவர் என்ன சொல்லுகிறார் பாருங்க, அப்பா பிதாவே, எல்லாமே உம்மாலே கூடும், இந்த பாத்திரத்தை என்னிடத்திலிருந்து எடுத்து போடும், ஆகிலும் என்னும் சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படி ஆக கடவது. தேவன் ஒரு சித்தத்தை உங்கள் மேல் வைத்திருப்பார். இன்னைக்கு அநேக தேவனுடைய சித்தம் இல்லாமல் உள்ள காரியம் செய்தால் அது ஆசீர்வாதம் இல்லாம போயிருது. எனக்கு இந்த காரியம் நான் கடை தொடங்கிட்டேன், பிசினஸ்ல இவ்வளவு பணம் போட்டேன், எனக்கு ஆசீர்வாதம் இல்லை. நான் அதை செய்தேன் இதை செய்தேன், எனக்கு ஆசீர்வாதம் இல்லை. தேவ பிள்ளைகளே, கருத்தா தெரிந்து கொள்ளுங்கள். இயேசு பிதாவை அனுப்பின சித்தத்தை செய்யும்படிதான் இந்த பூமியில வந்தார். பிதாவுடைய சித்தத்தை செய்து நிறைவேற்றி தன்னை அர்ப்பணிப்பது, தன்னை ஒப்பு கொடுப்பதற்கு முன்பாக தான் அவர் கெத்செமனே தோட்டத்தில் போய் பாருங்க, பிதாவிட்ட தான் கேட்கிறாரு, ஆண்டவரே இந்த பாத்திரம் எடுத்துக்கொள்ள கூடுமானால் நீர் செய்யும்.
அப்பா பிதாவே என்று சொல்லி, எல்லாம் உம்மாலே கூடும், இந்த பாத்திரத்தை என்ன எடுத்து போடும், ஆகிலும் என் சித்தத்தின்படி அல்ல. எனக்கு அன்பானவர்களே, நாம் தேவனுடைய சித்தத்தை கொடுத்து ஒரு காரியங்களை செய்யும்போது அது ஆசீர்வாதங்க. ஆண்டோட சித்தம் நமக்கு ஆசீர்வாதமாக மாறும். கர்த்தருடைய சித்தத்தை ஒப்பு கொடுத்து நீங்க செய்து பாருங்க. இந்த ஆண்டவர் பிதாவானவர் அனுப்பின அந்த காரியத்தை செய்யும்படி அந்த பூமியில் அவர் செய்த எல்லா காரியம் செய்து முடித்தார். கடைசியாக தன்னை ஒப்பு கொடுக்கிற நேரத்தில் அதை கூட ஆண்டவர் என்ன செய்கிறார் பாருங்க, தன்னுடைய தகப்பனாராகிய பிதாவின் சித்தத்தை ஒப்பு கொடுக்கிறார். நாம் எப்படி இருக்கிறோம்? இதை கேட்டுக்கொண்டு இருக்கிற அன்பு சகோதரனே சகோதரி, நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்? இயேசுவே, நான் உம்முடைய சித்தத்தை அல்லாமல் நான் செய்ய மாட்டேன், உம்முடைய சித்தத்தின்படி நடப்பேன், உம்முடைய சித்தத்தின்படி செய்வேன். இன்றைய நாள் எனக்கு இந்த உம்முடைய சித்தப்படி எனக்கு ஆசீர்வாதம் தாருங்கப்பா, என்னோட பிள்ளைகளை ஆசீர்வாதம் தாருமாண்டார், என் குடும்பத்தை ஆசீர்வாதம் தாருமாண்டார், எல்லாம் உம்முடைய சித்தத்தின்படி நான் செய்கிற ஒவ்வொரு வேலையும் உம்முடைய சித்தத்தின்படியாக அது அமைய வேண்டும் என்று சொல்லி பாருங்க. நிச்சயமாக தேவனுடைய சித்தம் இருக்கும்போது அங்க பரிபூரணம் உண்டாகும். அவர் ஒருபோதும் கைவிட மாட்டார். அதுதான் யோபு 42:12 யோபு சொல்லுகிறார், தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைப்படாது என்பதை அறிந்திருக்கிறேன் என்று. எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, யோபு அந்த விஷயத்தை தன்னை தாழ்த்தினார், மன்னிப்பு கேட்டார். அந்த வசனத்திலே தன்னை நீதிமான் என்று சொல்லிக் கொண்டிருந்த மனிதன் தன்னை தாழ்த்தி மன்னிப்பு கேட்ட நேரத்திலே நீங்கள் யோபு 42:12 நீங்கள் பார்க்கும் பொழுது யோபுக்கு உண்டான ஆசீர்வாதம் பார்த்தீங்களா? கர்த்தர் யோபு முன்னிலை பார்க்கிலும் அவன் பின்னிலைமையை ஆசீர்வதித்தார். இதை கேட்டு ஒளி ஆண்டவர் வார்த்தை கேட்டுக்கொண்டு இருக்கிற அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைய நாள் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், வார்த்தையை முன்பாக வைத்து சொல்லுகிறேன், யோபுக்கு கொடுத்த அந்த ஆசீர்வாதம் நிச்சயமா உங்களுக்கும் உண்டாகும். இந்த காரியங்களை நீங்க சரியா இருக்க. யோபு 40:12 கர்த்தர் யோபு முன்னிலை பார்க்கிலும் அவன் பின்னிலைமையை ஆசீர்வதித்தார். ஒரு மனிதன் எப்பொழுது தேவனுடைய சித்தத்தின் நம்மடி செயல்பட இருக்கிறானோ அவன் முன்னிலை பார்க்கிலும் பின்னிலை ஆசீர்வாதமாக அமையும். அன்னாளை ஆசீர்வதித்த ஆண்டவர், ஆபிரகாம் சாராள் வயதான போது கூட ஆசீர்வதித்து குழந்தை கொடுத்த ஆண்டவர், இன்றைக்கு உங்களுக்கு அந்த காரியங்களை கேட்டுக்கொண்டு குழந்தை இல்லைன்னு சொல்லி தவித்து கொண்டு இருக்கிற குடும்பங்களை புத்திர ஆவியினால் நிரப்புவார். எனக்கு எல்லாம் இருக்கிறது, என் ஆசை இருக்கிறது, எல்லாம் இருக்கிறது, நித்திய ஜீவன் மட்டும் போதும் என்று சொல்லி கேட்கிறவர்கள் ஆண்டவர் சொல்லுகிறார், உனக்கு உண்டான எல்லாவற்றையும் விற்று தரித்திரத்துக்கு கொடு, ஏழைகளுக்கு செய், ஆகாரம் இல்லாதவனுக்கு ஆகாரம் கொடு. இப்படிதான் கர்த்தர் சொல்லுகிறார். அதை செய்து பாருங்க, அது ஆசை.
மூணாவது, ஒரு இயேசுவை போல அவருடைய சித்தத்துக்கு ஒப்புடுங்க. தேவனை, நான் இந்த காரியம் செய்ய வேண்டும், இதை நான் உறுதியாக எனக்கு நீர் உம்முடைய சித்தப்படியாக செய்து தாரும் என்று சொல்லி தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுப்பீர்களானா ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த நாள் சொல்லுகிறேன், அந்த காரியம் நிச்சயமாக உங்கள் நடக்கும். நீங்கள் சோர்ந்து போக வேண்டிய அவசியம் இல்லை. தேவன் செய்வார் என்கிற ஒரு உறுதியோடு இருந்து பாருங்க. அதுதான் யோபுக்கு நடந்தது. அவருக்கு எப்படியெல்லாம் ஆசீர்வாதத்தை பார்த்தீங்களா? அங்கே ஒன்றாம் பகுதியிலே ஒன்றாம் யோபு 1 பார்க்கும் பொழுது இங்கே பாருங்க, யோபு 42 நான் 12 இப்போ 14,000, அங்கே 7,000 ஆடுகள் அவர் இழந்தார் ஒன்றாம் அதிகாரத்தில். இங்கே 6,000 ஒட்டகங்கள், அங்கே 3,000 ஒட்டகங்கள். இப்படியாக தேவன் வந்து ரெட்டிப்பான ஆசீர்வாதங்கள். தேவனுடைய சார்ந்து இருக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவர் ரெட்டிப்பான ஆசீர்வாதங்கள் கொடுப்பார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அவர் கொடுத்த அது மாத்திரமல்ல, தேசத்தில் எங்கும் யோபின் குமார்த்தி போல சௌந்தரியமான பெண்கள் காணப்படவில்லை என்று சொல்லி வேதம் தெளிவாக சொன்னார். அவர் சௌந்தரியத்தின் தேவன், நம்மளை ஆசீர்வதிப்பார், எந்த குறைபாடு இல்லாமல் ஆசீர்வதிப்பார். விசுவாசிக்கிறீங்களா? தேவன் நம்புறீங்களா? சொல்லி பாருங்க. தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைபடாது என்று சொல்லி பாருங்க. உங்க இதயத்தை கரங்களை வைத்து, ஆண்டவரே இந்த நாள் எனக்கு ஆசீர்வதித்து தாரும், நீர் சகலத்தையும் செய்ய வல்லவர் என்று சொல்லுங்க. ஜெபம் செய்வோமா? அன்பின் பரலோக பிதாவே, இயேசுவின் நாமத்தினாலே வருகிறோம் அப்பா. இன்றைய நாளில் ஆண்டவர் தந்த நல்ல வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். இதை கேட்டுக்கொண்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. தேவரீர் நீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறேன் சொன்னது போல ஆண்டவரே, இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டு இருக்கிற பிள்ளைகளுக்கு எல்லா காரியங்களும் நீர் ஆண்டவர் ஆசீர்வதித்து அருளுவீராக. உம்முடைய சித்தத்தின்படி உம்முடைய பிள்ளைகள் நடக்கட்டும் ஆண்டவரே. குழந்தை இல்லையே என்று சொல்லி எங்கிற குப்திர சுகாரத்தை ஆவியை நிரப்புங்கப்பா. வருமானம் இல்லையே என்று சொல்லி பிள்ளைகளை வருமானத்தை கொடுத்து ஆசீர்வதிங்கள் ஆண்டவரே. குறைகளோடு இருக்கிற குறைகளை மாற்றி கிறிஸ்துக்குள்ள நிறைவுள்ள வாழ செய்யுங்கப்பா. ஆண்டவரே, உம்முடைய சார்ந்து இருக்கிற பிள்ளைகள், வேதம் சொல்லுகிறது, என் ஜனங்கள் ஒருபோதும் வெக்கப்பட்டு போவதில்லை என்று. அதே போல ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் வெக்கப்பட்டு போகாதபடி உம்முடைய பிள்ளைகள் ஆசீர்வாதமாக காணப்பட நிறைவான ஒரு வாழ்க்கை வாழ கர்த்தர் கிருபை செய்யும். நான் ஆசீர்வாதத்தை குறைவுள்ளவனாக இருக்கிறேன்னு சொல்லி ஏங்குவார்கள். நான் எதிலே குறைவுள்ளவனாக இருக்கிறேன்னு சொல்லி தேவனே உம்முடைய சமூகத்தில் உம்முடைய பிள்ளைகள் கேட்கட்டுமே. ஏன் எனக்கு இந்த ஆசீர்வாதம் இல்லை, ஏன் இந்த காரியம் குறைவாக இருக்கிறேன்னு சொல்லி உம்முடைய சமூகத்தை கேட்கும்போது என் தேவன் அவர்களுக்கு பதிலளிப்பீராக. எல்லா தேவைகளையும் ஆண்டவர் சந்திப்பீராக.
ஆண்டவரே, இந்த தொலைக்காட்சியிலே கேட்டுக்கொண்டு இருக்கிற பிள்ளைகள் அந்த நாளிலே ஆண்டவர் இந்த வார்த்தையானது அவர்களுக்கு ஆசீர்வாதமாக அமையட்டும். யோபு ஆசீர்வதித்த ஆண்டவர், இரட்டிப்பான ஆசீர்வாதம் நிரப்பி நடத்தின ஆண்டவர், இரட்டிப்பான ஆசீர்வாதம் நிரப்பி நடத்தும்படியாக ஜெபிக்கிறோம். நன்மையால் திருப்தியாக்கும், உச்சிதமான கோதுமையினால் போஷியும். ஆண்டவர் தாமே வழி நடத்தும். அப்பிரயோஜனமான வேலைக்காரன். இந்த வார்த்தைகளை ஆண்டவரை பிதா குமாரன் பரிசுத்தம் பேரால் ஆசீர்வதித்து நீர் பெரிய காரியங்களை செய்வீராக. இயேசு மூலம் மன்றாடி ஜெபிக்கிறோம். ஜெபத்தை கேளுங்க நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். எனக்கு அன்பானவர்களே, இந்த நாள் நீங்கள் ஒரு முடிவோடு இருங்க. தேவ சத்தியங்கள் கேட்டீங்க. இதே போல தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.